Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காப்பட்டணம் பகுதிக்கு அருகில் இணையம் புத்தன்துறை என்ற மீனவ கிராமம் உள்ளது. இங்குள்ள புனித அந்தோனியார் தேவாலயத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி விழா 2ஆம் தேதி நடைபெற இருந்த நிலையில் தேரை அலங்கரிக்கும் பணிகள் நடைபெற்றது. அதன்படி கடந்த 1ஆம் தேதியன்று ஊருக்குள் தேர் செல்ல தடையாக உள்ள பொருட்களை அகற்றும் பணியும் அலங்காரம் மேற்கொள்ளும் பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதற்காக சக்கரங்களுடன் கூடிய உருட்டிச் செல்லும் வகையில் அமைந்துள்ள 30 அடிக்கு மேல் உயரம் கொண்ட இரும்பு ஏணியை பயன்படுத்தி பக்தர்கள் சீரமைப்பு பணியில் ஈடுபட்டனர். முன்னதாக தேவாலய வளாகத்தில் அலங்கார பணிகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அந்த ராட்சத இரும்பு ஏணியை வேறு இடத்திற்கு நகர்த்தி சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த பக்தர்கள் உயர செல்லும் மின்கம்பியை மறந்துவிட்ட நிலையில் அந்த இரும்பு ஏணி நேரடியாக மின்சார கம்பியில் உரசி உள்ளது. யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த இரும்பு ஏணியில் திடீரென மின்சாரம் பாய்ந்தது. அப்போது அந்த ஏணியை நகர்த்திய அருள், மைக்கேல் உட்பட 4 பேரின் உடல்களில் மின்சாரம் பாய்ந்தது. உடல்கள் கருகி தீப்பிழம்பு ஏற்பட்டது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பக்தர்கள் சிறிது நேரம் என்ன செய்வதென தெரியாமல் நடுங்கி போயினர். அவர்களின் உடல்கள் மீது தீப்பொறி பற்றியதால் அங்கு திரண்டிருந்த பக்தர்கள், பெண்கள் என அனைவரும் கதறி அழுதனர். பொதுமக்கள் கூடி அவர்களை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் மின்சாரம் பாய்ந்ததால் யாரும் பக்கத்தில் நெருங்க முடியவில்லை. அதன் பிறகு மின்சாரம் தாக்கப்பட்ட புத்தன்துறையைச் சேர்ந்த மீனவர்களான விஜயன், ஜங்ஸ்டர்ஸ், சோபன் மற்றும் மதன் ஆகிய 4 பேரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் 4 பேரும் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து உயிரிழந்த 4 பேரின் உடல்களை மீட்டு ஆசாரி பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்த குமரி மாவட்ட SP Stalin மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். தேவாலய திருவிழாவின் போது மின்சாரம் தாக்கி 4 மீனவர்கள் இறந்த சம்பவம் இணையம் புத்தன்துறை மீனவ கிராமத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த குழித்துறை போலீசார் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த தகவல் அறிந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலும் தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரணமும் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
தம்பி கலக்குடா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.